என்ன முத்தண்ணே என்ன
பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகள், 15 வண்டிகள்.
ரெண்டு வாசல்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது சவுந்தரவடிவு நினைவாக அவினாஷ் பச்சைபெருமாள் புறாம் பொய்சலா மெய்யத்துறை மணிமேகலை புதியம்புத்தூர் நடுவக்குறிச்சி.
ஆ
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விஜயந்திரன் குமரத்தியாபுரம் ஒய் சங்கர் மணக்கரை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீரபெருமாள் ஐயனாதுரை கணபதி குலசேகர் ராமர் ஆறுமுக மங்களா. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு காணி குமரன் நினைவாக சிவானி செங்கார குடியா. பைக்கு வா, பைக்கு வா, பைக்கு வாங்க, திரும்பி பக்கம் பைக் வா, கார் வாங்கினே. ரெண்டு காரு தூரம் வந்து பைக் ஏதாவது ஒரு கார் முன்னாடி வாங்கினேன். அடே முன்னாடி வாங்கினேன் தயவுசெய்து. அடே காரு வந்தா தான் பைக் வரும்னே, நம்ம பேர் தள்ளி போவோம், சவுண்டு கேட்காது. முதலாவது வந்து கொண்டு இருப்பது சமுத்திரவடிவு நினைவாக அவினாஷ் பச்சைபெருமாள் புறாம் பொய்சொல்லா மெய்யத்துறை மணிமேகலை புதியம்புத்தூர் நடுவக்குறிச்சி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விஜயந்திரன் குமரட்டியாபுரம் மலைப்பாரதியம்மன் துணை ஒய் சங்கர் மணக்கரை. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கணபதி குலசேகரர் ராமர் ஆறுமுக மங்களமா டாக்டர் துர்காபாண்டி நினைவாக துர்காம்பிகா ஜீவனப்பேரி கண்ட நகர பட்டியா காளிக்குமரன் நினைவாக சிவானி சங்காரக்குடி சவடி வந்து வடக்கு சிலுக்கம்பட்டி முத்து மூலக்கரையா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா செவிலப்பேரி சீவலப்பேரி கரியடி காளியம்மன் துணை கண்ண நகரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சவுந்தரவடிவு நினைவாக அவினாஷ் பச்சைப்பெருமாள் வரும். சவுந்தரவடிவு நினைவாக அவினாஷ் பச்சைப்பெருமாள் புறா பொய்சலா மெய்யத்துணை மணி மேகலை புதியம்புத்தூர் நடுவக்குறிச்சி. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காரு நிற்கிது, காரு தெரிய மாட்டேங்கிற கார் வாங்கினேன். லெப்ட் சைட்ல வாங்கினேன். பைக் வண்டி ஓட்டி வாங்க வேண்டாம் சொல்ல, லெப்ட் சைட்ல வாங்கினேன், பைக் வண்டி ஓட்டி வாங்கினேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய
நான் அப்படியே ஓரம் கட்டிக்கண்ணே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பிரமணிய
நான் பாட்டு
முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பிரபாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவனபேரி துர்காம்பிகா ஜீவனபேரி.
அப்படியே ஓரம் கட்டிக்கண்ணே. பின்னாடி போயிட்டு வந்துடுவோம். ஓடி ஓடி.
சுதனோட சீட்டை தலை சுதன சீட்டு எட்டா எட்டா சீட்டா. Right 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 right. பேச்சு பிரம்மசக்தி அது ஓட்டுறீங்க. காளிமுத்து பக்தர்கள் படுத்துறேன். Right right okay. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பேச்சு பிரம்மசக்தி துணை Kalimuthu Padmanabhamangalam S M brother Thiruvarur, S M brother Thiruvarur. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பைசலா மையல் துணை மணிமேகலை புதியம்புத்தூர் மணிமேகலை புதியம்புத்தூர் நடுவங்குறிச்சி சவுந்தரவடிவு நினைவாக அவினாஷ் பஞ்சபெருமாள் புறமா பி விஜயகுமார் medical சண்முக புறமா.
ஆ ஓகே.
போட்டு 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 போட்டு. சபரிமுத்து வடக்கு சிறக்கும்படி முத்து மூலக்கரையா. கடுமையான போராட்டங்கள். வீரபெருமாள் ஐயனார் துணை கணபதி குலசேகரன் ராமன் ஆறுமுக மங்கலமா.
இல்லை ஆ ஓடி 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 ஓடி. போயிரு போயிரு போயிண்ணே. அண்ணா போயிருங்க போயிருங்க. ஆசை போய் போய். மாடு வரல. ஓடி ஓடி முன்னாடி போ. ஓடி ஓடி ஓடி. ஓடி ஓடி ஓடி. அண்ணா அண்ணா மாடு அண்ணா மாடு மாடு மாடு. ஓடி ஓடி அண்ணா.
வாகனத்தை ஓட்டி. ஆ ஸ்லோ.
காளியம்மன் துணை கண்ணன் நகரம் பற்றி, கண்ணன் நகரம் பற்றி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காந்தி பிரபசக்தி துணை காளிமுத்து பப்பநாதமங்கலம் எஸ்எம் திருவாரூர். ஓட்டி வருகின்ற சாரதி மனோர் கஞ்சல்புரம் கருப்புத்துறை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வி சிவகுமார். ஓட்டி வருகின்ற சாரதி நான்காவது வந்து கொண்டிருப்பது சௌத்ரவடிவு நினைவாக அவினாஷ் பச்சப்பெருமாள் பொய்சலா மெய்யத்துணை மணிமேகலை புதியமுத்தூர் நடுவக்குறிச்சி.
ஓடி ஓடி
ஓட்டி வருகின்ற சாரதி துவரத்தை முருகா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது வீரபெருமாள் ஐயனார் கணபதி குலசேகரன் ராமர் ஆறுமுக மங்கலம்.
ஓடி ஓடி.
ஓட்டி வருகின்ற சாரதி
ஓடி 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 ஓடி.
கூடலூர் அன்பு, கூடலூர் அன்பு. முதல் கொடிப்பறிக்கு 4000, கொடிப்பறிக்கு 4000.
சென்றாஜ்.
முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு 4000 பரிசை தட்டி செல்வதற்கு போட்டு போட்டு மருகாலத்தொலை முருகேசா, மறவர் கரிசல்குளம் கருப்பு துறையா, எங்களூர் அன்பு சாமியா, துவரந்தை முருகனா, அரிநாயபுரம் செல்வமா, கூடலூர் அன்பா, மேட்டூர் செந்திலா, வல்லநாடு முருகனா. எங்க பாத்துருவா? முதல்ல தான் வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக சரி துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி. பாலத்துல போட்டிருக்காங்க திருப்பணம். இரண்டாவது முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவலப்பேரி. நான்காவது வந்து கொண்டிருப்பது சமுத்திரவடிவு நினைவாக அவினாஷ் பஞ்சபெருமாள் வீர பொய்சலா மெய்யத்துணை மணிமேகலை புதிய புத்தூர் நடுவக்குறிச்சி. பேசி வருகின்ற சாரதி துவரங்கை முருகா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது வீரபெருமாள் ஐயனார் துணை கணபதி குலசேகரன் ராமர் ஆறுமுக மங்களா. ஓட்டி வருகின்ற சாரதி அரிநாயபுரம் செல்வா, அரிநாயபுரம் செல்வா. ஏழாவது வந்து கொண்டிருப்பது ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு கூடலூர் அன்பானை சிவப்பட்ட வெற்றி பாலருக்கு திருப்பு.
ஓடி ஓடி.
ஓடி ஓடி
ஓட்டி வருகின்ற ஜானகி வரவு கரிசல் குளம் கருப்பு துறை கடுமையான போராட்டத்துக்கு மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு அந்த பைக் நிக்கி ஓட்டாளி கவுந்து அண்ணா செல்வம் அல்லாட்டு முருகனு பைக் நிக்கிறது, பைக் நிக்கிறது, வலது பக்கம் பைக் நிக்கிறது, இறங்கி கீழே இறங்குறது, இறங்கி பைக் நிக்கிறது.
ஓடி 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 ஓடி
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார்
ஓடி ஓடி ஓடி
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கூடலூர் அன்பா, துவரந்தூர் முருகனா, அரிநாபுரம் செல்வமா, வல்லநாடு முருகனா, எட்டிப்பட்டி நந்தா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
ஓடி ஓடி.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகள், 15 வண்டிகள். சரியா? முதல் பரிசு 50,000, முதல் பரிசு 50,000 தட்டி செல்வதற்கு மருகாசலை முருகேசா, பரவர் கரிசல் குளம் கருப்பு துறையா.
ஏதோ ஓடிக்கண்ணே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வேலூர் அழகன் கௌசிக், வேலூர் அழகன் கௌசிக், அண்ணா நகர் சிவிக்ஸா, கம்பம் தேனி மாவட்டம். ஓட்டி வருகின்ற ஜாரதி கூடலூர் அன்பு, கூடலூர் அன்பு. நான்காவது வந்து கொண்டிருப்பது மணிமேகலை, மணிமேகலை புதியம்புத்தூர் நடுவக்குறிச்சி, மணிமேகலை புதியம்புத்தூர் நடுவக்குறிச்சி.
ஓடி ஓடி
சமுத்திரவடிவு நினைவாக அவினாஷ் பச்சைபெருமாள்புரம் ஓட்டி வருகின்ற ஜாரதி துவரந்தை முருகன். ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram ஓட்டி வருகின்ற ஜாரதி வல்லநாடு முருகன். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியம் சின்னமாட்டடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல. அழகன் கௌசிக் அண்ணா நகர் வேலூர் அழகன் கௌசிக் அண்ணா நகர் அண்ணா நகர் சுபிக்ஷா கம்பம் சுபிக்ஷா கம்பா கம்பம் தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு.
ஓடி ஓடி ஓடி.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பேச்சு பிரம்மசக்தி துணை Kalimuthu Padmanabha Mangalam S M brothers Thiruvarur S M brothers Thiruvarur ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் கருப்புத்துறை. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவலப்பேரி துர்காம்பிகா ஜீவலப்பேரி கண்ண நகரம்பட்டி கண்ண நகரம்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மேலூர் அழகன் மேலூர் அழகன் கௌசிக் அழகன் கௌசிக் அண்ணா நகர் சுவிக்ஷா கம்பம் தேனி மாவட்டம் போட்டி வருகின்ற ஜாரதி கூடலூர் அன்பு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பேச்சு பிரம்மசக்தி துணை Kalimuthu Padmanabha Mangala S M brothers Thiruvarur Chettipatti ஓட்டி வருகின்ற ஜாரதி எட்டிப்பட்டி நல்ல. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சித்தமாட்டடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகள்.
ஆ ஓடி ஓடி ஓடி.
சுப்பிரமணிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவலப்பேரி துர்காம்பிகா ஜீவலப்பேரி கண்ணன் நகரம்பட்டி கண்ணன் நகரம்பட்டி.
ஆ நிப்பாட்டி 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 நிப்பாட்டி.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வேலூர் அழகன் கௌசிக் அண்ணா நகரம் சுபிக்ஷா கம்பம் தேனி மாவட்டம் போட்டி வருகின்ற ஜாரதி கூடலூர் அன்பு கூடலூர் அன்பு.
ஓடி ஓடி ஓடி
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பேச்சு பிரம்மசக்தி துணை காளிமுத்து பத்மநாப மங்கலம் திருவாரூர் மதுரை மாவட்டம் திருவாரூர். நான்காவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியப்பன் கருப்பசாமி துணை
ஓடி ஓடி
வல்லநாடு முருகன் வல்லநாடு முருகா.
ஓடி ஓடி அப்போ.
டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக துர்காம்பிகா துர்காம்பிகா டாக்டர் நகரம்பட்டி டாக்டர் நகரம்பட்டி. முதலாவதாக அதை வந்து கொண்டிருக்கும் வாட்டி உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறார். டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக துர்காம்பிகா சேரப்பேரி கரியடி காளியம்மன் துணை கண்ணன் நகரம்பட்டி கரியடி காளியதுரை அண்ணாநகர் மேலூர் மேலூர் அழகன் கௌசிக் அண்ணா நகர்.
ஓடி ஓடி.
வேலூர் அழகன் கௌசிக் அண்ணா நகர் சுபிக்ஷா கம்பம் தேனி மாவட்டம் போட்டி வருகின்ற ஜாரதி கூடலூர் அன்பு, கூடலூர் அன்பு. மூன்றாவது கொண்டிருப்பது பேச்சு பிரம்மசக்தி துணை காளிமுத்து பத்மநாத மங்கலம் எஸ் எம் திருவாரூர் ஓட்டி வருகின்ற ஜாரதி பெருமை சேர்த்திடா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி துர்கா.
நிப்பாட்டி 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 நிப்பாட்டி.
கூடலூர் அன்பு, கூடலூர் அன்பு, கூடலூர் அன்பு. வருகின்ற அழகன் கௌசி போட்டு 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 இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசல்குளம் கருப்பு துறையா கூடலூர் அன்பா. மறவர் கரிசல்குளம் கருப்பு துறையா கூடலூர் அன்பா. விரசில் மட்டும் ஓட்டிக்கோங்க. முதலாவது மீண்டும் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காளிமுத்து பத்மநாத மங்கலம், காளிமுத்து பத்மநாத மங்கலம் பேச்சு பிரம்மசக்தி துணை Kalimuthu Padmanatha Mangalam S M Thiruvarur, S M Thiruvarur. ஓட்டி வருகின்ற ஜாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது கொண்டிருப்பது போட்டு போட்டு போட்டு. மூன்றாவது கொண்டிருப்பது மேலூர் அழகன் கௌசிக் அண்ணா நகர் சுபிக்ஷா. எல்லையை தாண்டி இருப்பாரு, எல்லையை தாண்டி இருப்பாரு, எல்லையை தாண்டி இருப்பாரு. பைக் வண்டிக்கு முன்ன பண்ண வண்டி தான் முதல் வண்டி. டாக்டர் சுப்ரா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி கண்ண நகரம்பட்டி இணைந்து முதலாவதாக. இரண்டாவது பரிசையை தட்டி போட்டு கொஞ்சம் முன்ன போட்டு, முன்ன போட்டு. இரண்டாவது பரிசையை தட்டி சென்றது பேச்சு பிரம்மசக்தி துணை காளிமுத்து பத்மநாத.